Welcome back to Kavitha Kavithaigal. இன்றைய கவிதை தலைப்பு நாம் இருவரும் குடைக்குள். வெள்ளை மேகம், அதில் ரசித்தேனே உன் முகம். நீ மேகத்திலிருந்து இறங்கி வந்த தேவதை, அதனால்தான் என்னவோ மாறியது மேகத்தின் வெள்ளை நிறம், வந்தது கருமேகம். இயற்கை அன்னை கொடுத்த மழை, கடலின் கரையில் நின்றது பேழை. மழையினால் விரித்தேன் குடை, நாம் இருவரும் குடைக்குள் சென்றோமே அன்னம் போன்ற நடை. நம் காதலுக்கு இல்லை தடை. மேகம் மின்னியது, உன் கூந்தல் என்மேல் பின்னியது, உன் பார்வை என்மேல். நம் நெருக்கம் இன்னும் அதிகமானது. மழை கொஞ்சம் நின்றது, ஆனால் நாம் இருவரும் அதை கவனிக்கவில்லை. உயர்ந்தது நம் அன்பின் எல்லை. திடீரென மின்னல் போன்ற வெளிச்சம். அது மின்னல் அல்ல, உன் கண்களை நீ சிமிட்டியதால் எனக்குள் வந்த வெளிச்சம். என்னிடத்தில் நீ விட்டுச் சென்றாய் அன்பிற்காக ஒரு முத்தம். நின்றது மழையின் சத்தம். ஆக மொத்தம் இது நடந்தது கடவுளின் சித்தம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தட்டி விடுங்க. இந்த வீடியோவை உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் என்னுடைய சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் ஐக்கானை தொட்டு விடுங்க. இதன் மூலமாக நான் அனுப்புகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வீடியோவை மிஸ் பண்ணிடாம பார்த்துடலாம். Thanks for வாட்சிங். Keep supporting my channel.